அவனுக்கு விருப்பமான பேச்சுகளை பேசுவதற்காகவும் கேட்பதற்காகவும் Allah சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்திருக்கின்றான். Allah விற்கு அதிகமான முறையிலே நன்றி செலுத்த வேண்டும். நம்மை படைத்த Allah ரப்புல் இஸ்ஸத் இந்த அடியார்களின் மீது எந்த அளவிற்கு அன்பு வைத்திருக்கின்றான், எந்த அளவிற்கு பாசம் வைத்திருக்கின்றான் என்ற விடயங்களை பலமுறை நாம் பார்த்திருக்கின்றோம். ஒரு நபி செய்த துவாவையும் ஏற்றுக்கொண்டு ஒரு சமுதாயத்தை அழிக்கவும் செய்தான். ஆனால் இந்த மனிதர்கள் மீது Allah அன்பு வைத்திருப்பதை உறுதி செய்யவும் செஞ்சான். 950 வருடம் நுபுவத்துடைய உழைப்பு செஞ்ச நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு Allah புரிய வைத்தான், விளங்க வைத்தான் இந்த மனிதன் மீது எந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறோம் என்பதாக. ஏன் என்று சொன்னால், அந்த வையகத்திலே படைக்கப்பட்ட அனைத்து படைப்புகளும் வார்த்தைகளை கொண்டு படைக்கப்பட்டது. வானமாக இருக்கலாம், பூமியாக இருக்கலாம், இந்த உலகத்தில் உள்ள அண்ட சராசரங்களாக இருக்கலாம். வார்த்தையினால் படைத்த இறைவன் இந்த மனிதன் தன் கரங்களால் படைத்து Allah தன்னுடைய ரூஹை இந்த மனிதனுக்குள்ளாக ஊதியிருக்கின்றான். அப்ப இந்த மனிதன் நஷ்டமடைந்து விடக் கூடாது என்பதற்காக Allah சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துடைய அனைத்து படைப்பினங்களுடைய அனைத்து படைப்பினங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இரக்கமாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், இவைகளை இறைவன், அதாவது இறைவன் Allah சுப்ஹானஹு வ தஆலா, அதாவது Allah தன்னுடைய ரஹ்மத்தை 100 ரஹ்மத்தை 99 ரஹ்மத்தை தான் வைத்து கொண்டான். எதற்காக? இந்த மனிதனை நரகத்தில் போட்டுவிடக் கூடாது என்பதற்காக, இந்த மனிதனின் மீது அன்பாய் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக Allah சுப்ஹானஹு வ தஆலா 99 ரஹ்மத்தை தான் வைத்துக்கொண்டு ஒரு ரஹமத்தை இந்த உலகத்திற்கு இறக்கினான். அந்த ஒரு ரஹமத்து இருப்பதின் காரணமாகத்தான் உலகத்தில் உள்ள அனைத்து பறவைகளும் தன் குஞ்சுகள் மீது பாசமாக இருக்கின்றன. உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒரு பிரசவ வேதனை என்பது எவ்வளவு பெரிய ஒரு கடினமான விடயம். ஆனால் அந்த தாய் இருக்கின்றாளா? அந்த குழந்தையை தூக்கியா எறிந்து விடுகின்றாள்? தோளோடாக அணைத்துக் கொள்கின்றாள். அந்த குழந்தைக்கு முத்தமிட்டு முத்தமிட்டு அணைத்துக் கொள்கின்றாள். காரணம், இறைவன் அந்த அன்பு என்பதை போட்டிருக்கின்றான். நேற்று வரை யாரோ பெற்ற மகள் திருமணமாகிவிட்டது, முதல் இரவு மனைவிக்கு தலைவலி, இவனுக்கும் சேர்ந்து தலையை வலிக்கின்றது. அன்பை விதைத்தவன் இறைவனாக இருக்கின்றான். ஒரு அன்பே மனிதர்களுக்கு எந்த அளவிற்கு ஒற்றுமை என்னும் அதாவது ஒற்றுமையில் ஒரு அன்பினுடைய ஒரு இணைப்பு, பாசத்தினுடைய ஒரு பிணைப்பு எந்த அளவிற்கு நாம் உலகத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு குருவி குஞ்சுகளோடு அந்த கூட்டை தூக்கி வந்து விட்டார்.
அதனை பார்த்த அந்த தாய் பறவை அதனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அது அந்த குஞ்சு பறவைக்கு அருகாமையிலே வந்து அமர்ந்து கொண்டது. நம்ம இருளும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த குருவி, இந்த தாய் பறவை எப்படி தன்னுடைய குஞ்சுகளுக்கு ஆபத்து வந்து விடுமோ என்று தானும் வந்து அமர்ந்து கொண்டதோ, தன் பாசத்தை எப்படி இந்த மக்களுக்கு மத்தியிலே உங்களுக்கு பரம் சாட்டி காட்டியதோ, அதை போன்று Allah சுப்ஹானஹு வ தஆலா இந்த பறவைகளை விட, இந்த மனிதர்களை விட Allah சுப்ஹானஹு வ தஆலா 70 மடங்கு பாசமுடையவன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களுக்கு மத்தியிலே சொல்லி காட்டினார்கள் என்பது விடயங்களை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று மறுமையிலே ஒரு மனிதன் வெற்றியடைய வேண்டுமா, சொர்க்கம் செல்வதற்கும் Allah வுடைய ரஹமத்து தேவை. நபி அவர்கள் ஒவ்வொரு நாளும் துவாவிலே சொல்லுவார்கள், அல்லாஹும்ம அஃப்ரதஹு அவுசஹு மின் துனூபி ரஹ்மத்துக்கு அர்ஜா இன்று மின் அமலி. யா Allah, எங்களுடைய அமல்களை கொண்டு நாங்கள் ஒருபோதும் சொர்க்கம் செல்ல முடியாது. ஏன் நபி அவர்களுக்கு இறைவன் சொல்லி காமித்தான். பனி இஸ்ராயலிலே ஒரு நபர் இருந்தார். 400 வருடங்கள், எத்தனை நாட்கள், எவ்வளோ நாள் வாப்பா? 400 வருடங்கள் இறைவன் கடலின் நடுவே ஒரு தீவை அமைத்து எந்த நபர்களுடைய தொல்லையும் கிடையாது, எந்த நபர்களுடைய அதாவது அவர்களுக்கு பேசுவதற்கோ இதை எந்த வேலையும் கிடையாது. அவருடைய வேலை என்ன? இறைவனை கண்ணிமைக்கும் நேரம் கூட, அவர் சாப்பிடக்கூடிய நேரம், அவர் தண்ணீர் அருந்துகின்ற நேரம், அப்போது கூட அவர் திக்கர் செய்து கொண்டுதான் அதனை அருந்துவார். அப்படி தன்னுடைய வாழ்நாளிலே இறைவனுக்கு சஜிதாவிலே இருந்து தன் வாழ்நாளிலே கழித்த அந்த நபர் நாளை மறுமையிலே Allah சுப்ஹானஹு வ தஆலா அவரை சொல்லுவானாம், என்னுடைய அருளை கொண்டு நீ சொர்க்கத்திற்கு செல்வாயா என்று கேட்கின்ற பொழுது, இறைவா 400 வருடங்கள், எத்தனை நாள்? 400 வருடங்கள் உன்னை கண்ணை இமைக்கும் நேரம் கூட மாறு செய்யாமல் உனக்கு சஜிதா செய்து நன்றி செலுத்த வண்ணமாக நான் உன்னிடத்திலே வந்திருக்கின்றேன். ஆனால் என்னுடைய அமலை கொண்டு சொர்க்கத்திற்கு செல் என்பதாக சொல்லாமல் நீ உன்னுடைய அருளை கொண்டு சொர்க்கத்திற்கு செல் என்பதாக சொல்லி இருக்கின்றாயே என்று கேட்கின்ற பொழுது, இந்த சம்பவத்தை உலமாக்கள் குரானுக்கு விரிவுரை சொல்லக்கூடிய விரிவுரையாளர்கள் இரண்டு மாதிரியாக அதனை விளக்கி காட்டுகின்றார்கள். முதலாவது ஒன்று சொல்கின்றார்கள், உங்களுக்கு அந்த தீவிலே மாதுளை மரங்களை இறைவன் அவர்களுக்காக முளைத்திடச் செய்வான். அந்த மாதுளை மரத்தில் இருந்து பெய்ய அது இருக்கக்கூடிய அந்த பழம், ஹலாலான அந்த பழத்தை சுவைத்து சாப்பிடுவார்கள். அதனை கொண்டு Allah அவர்களுடைய வயிற்றை நிரப்பினார். ஒரு ஊற்று கண்களில் அவர்கள் போனார்கள் என்று சொன்னால் ஊற்று கண்கள் பொங்கி வரும். அதிலிருந்து அந்த கடலுக்கு நடுவிலே இருந்து அவர்கள் அந்த தண்ணீரை குடித்துக் கொள்வார்கள், மதுரமான தண்ணீரை குடித்துக் கொள்வார்கள்.
சொல்வார்கள், இந்த மாதனை வளத்திற்கும் நீ குடித்த இந்த நீருக்கும் நீ செய்த இந்த 400 வருடத்துடைய இபாதத் அந்த நியாமத்துக்கு முன்னால் ஒன்றுமில்லை என்பதாக சொல்லப்பட்டது. இப்படியும் ஒரு குர்ஆனுக்கு விரிவுரை சொல்லக்கூடிய விரிவுரையாக சொல்லி காட்டுகின்றார்கள். இறைவன் கூறுவான், இவரை நரகத்தின் பக்கமாக அழைத்துச் செல்லுங்கள். மற்றொரு தப்சீரிலே இவரை நரகத்தின் பக்கமாக அழைத்துச் செல்லுங்கள் என்பதாக சொல்லப்படும். அவரை நரகத்தின் பக்கமாக அழைத்துச் செல்வார்கள். அப்பொழுது அவருக்கு கடுமையான தாகம் ஏற்படும். நரகத்தினுடைய கொடூரம், நரகத்துடைய தாக்கம் மனிதனுடைய கண்களை எல்லாம் மறதியில் ஆக்கிவிடும். அவர்கள் சொல்வார்கள், உங்களுக்கு தண்ணீர் தேவை என்று சொன்னால் அமல்கள் தேவை, அமல்கள் தேவை. என்ன உங்களுக்கு என்ன அமல் இருக்கின்றது? அவங்க அங்கு சொல்லப்படும், 1000 வருடம் அமல் செய்தவருக்கு ஒரு கிளாஸ் தண்ணி தரப்படும். எவ்வளோ தரப்படும்? எவ்வளோ அப்பா எவ்வளவு? 1000 வருடங்கள் அமல் செய்தவருக்கு ஒரு கிளாஸ் தண்ணி தரப்படும் நரகத்தில். அவர் சொன்னால், என்கிட்ட 400 வருடம் தானே இருக்குது, சரி அரை கிளாஸ் தண்ணியை கொடுப்போம். அரை கிளாஸ் தண்ணி வந்து Allah வுக்கு முன்னாடி நரகத்தை பார்த்துட்டு வந்து நிற்கிறாரு. என்ன பார்க்க ஒன்றுமே இல்லை. அப்போ நீ செய்த அந்த 400 வருடத்துடைய வணக்கம் அரை கிளாஸ் தண்ணிக்கு கூட பொறுமதி கிடையாது. அப்போ Allah திரும்ப இதனை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Allah வின் ரஹ்மத்தை சஹாபாக்களுக்கு விளக்கி காட்டினார்கள். நானாக இருந்தால் கூட என்னுடைய அமலை கூட நான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. Allah வின் அருள் தேவை, Allah வின் ரஹ்மத்துடைய, Allah வினுடைய ரஹ்மத்து தேவை. Allah வின் ரஹ்மத்து இல்லாமல் எந்த நபர்களும் சொர்க்கத்திற்குள் அடியெடுத்து வைக்க முடியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவருடைய ரஹமத்தின் கீழ் யாரெல்லாம் அந்த குடையின் கீழ் வந்தார்களோ அவர்களை Allah அணைத்துக் கொள்வான். அவர்கள் சொர்க்கம் செல்வது உறுதி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ரஹமத்திற்குரிய நபர்களாக நாம் மாற வேண்டும். அந்த இறைவன் திருப்தி அடையக்கூடியவனாக, சந்தோஷம் அடையக்கூடிய அமல்களை நாம் செய்ய வேண்டும். ஆனால் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? வாழ்நாள்களை எப்படி கழித்துக் கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய காலங்கள் நேரங்கள் Allah வின் பொருத்தத்தில் கழிக்கின்றது, Allah வின் அதிருப்தியிலே கழிக்கின்றதா? Allah ரசூலும் நம்மை கொண்டு நம்மை பொரிந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? Allah ரசூலும் ஏன் மனிதர்கள் பார்த்து முகம் சுளிக்கின்றார்கள்? அப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். குழந்தைகள் ஒரு பக்கம், வாலிபர்கள் ஒரு பக்கம், வயதாளர்கள் ஒரு பக்கம், Allah வின் நாசத்தையும் சாபத்தையும் வாங்கக்கூடிய காரியங்களை இன்று வயதாளர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். Allah வின் உதவிகள் வருமா? Allah வின் ரஹமத்தை விட பாவங்கள் முந்திக் கொண்டிருக்கின்றது, பாவங்கள் முந்திக் கொண்டிருக்கின்றது. உலகத்துடைய வாழ்க்கை நபி அவர்கள் சொன்னார்கள், 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட வாழ்க்கை இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் Allah வின் ரஹமத்தை முன்வைத்து வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் ஹயாத்தன் தொய்யபா என்ற மனமான வாழ்க்கையை இறைவன் உலகத்திலே தருகின்றேன் என்பதாக சொல்கின்றான். அந்த ஹயாத்தன் தொய்பாவை அடைந்து கொண்டவர் எத்தனை பேர்? நம்முடைய ஊரில் இருக்கக்கூடிய நபர்கள் எத்தனை நபர்கள் அதனை அடைந்திருப்பார்கள்?
வாழ்க்கை என்ன ஏதோ போகுது பாய், இதுக்கு பேர் ஹயாத்தன் தைபா என்ற வாழ்க்கையா? ஏதோ போகுது பாய், ஏதோ கழியுது பாய். இல்லை வெளிநாடு போனீங்களே, ஏதோ போனேன் வந்தேன் பாய், அவ்வளோதான் பாய், ஏதோ போனேன் வந்தேன் பாய். என் மகன் ஏதோ படித்தானே, ஏதோ கிழிச்சான், ஏதோ ஏதோ போயிட்டு இருக்கு. அப்படியே வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருக்குது? நீ தானே நினச்ச பையனை இன்ஜினியரிங் படிக்க வச்சா பெரிய ஆள் ஆகலாம் நினச்சியே, என்னாச்சு? வெளிநாட்டுக்கு போனால் நான் பெரிய செல்வந்தன் ஆயிரம் நினச்சி, என்னாச்சு? பெரிய கடை வச்சா நான் பெரிய ஆளாக, என்னப்பா ஆச்சு உன் நிலைமை? உலகத்தின் வஸ்துக்களை நம்பியவன் ஒருபோதும் வெற்றியடைய மாட்டான். அல்லாவின் அருளை நம்ப வேண்டும். அல்லாவின் புறத்திலிருந்து ரஹ்மத்தை எவனெல்லாம் முன்வைத்த உலகத்திலே வாழ்ந்தார்களோ அவர்களை உலகத்திலும் கைவிடப்பட மாட்டார்கள், நாளை மறுமையிலும் கைவிடப்பட மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமை நாளிலே ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வுகளை பற்றி சகாபாக்களுக்கு மத்தியிலே சொல்லி காண்பித்தார்கள். ஒரு நபரை அழைத்து வந்து அவருடைய ஆமல் நாம செயலில் அவருடைய திருக்கரங்களிலே கொடுக்கப்படும். அவர்கள் அதனை வாங்கி பார்ப்பார், பார்த்துவிட்டு சொல்வார், எனக்கு நாசமே கஷ்டமே, இந்த புத்தகம் என் கையில் கொடுக்காமல் இருந்தால் நன்றாக இருக்குமே என்பதாக பயப்படுவார், கவலைப்படுவார், சஞ்சலப்படுவார். அவர்களுக்கு மத்தியிலே அவருடைய பாவங்கள், சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் அவரிடத்திலே காட்டப்படும். அவன் நினைப்பான், எனக்கு நரகம் உறுதியாகிவிட்டது என்பதாக அந்த மனிதர் நினைக்கின்ற பொழுது Allah மலக்குகளை கூப்பிட்டு சொல்வான், அவருடைய பாவங்கள் அனைத்தையும் நன்மைகளாக மாற்றிவிடு என்பதாக Allah சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். இப்போது அல்லாஹ்விடத்திலே முறையிடுவான், யா Allah, நான் இன்னும் பெரிய பெரிய பாவங்கள்லாம் செய்திருக்கின்றேனே, அதனையும் இன்னும் எனக்கு காட்டவில்லை என்பதாக சொல்கின்ற பொழுது இறைவன் சொல்லுவான், உன்னுடைய அனைத்து பாவங்களை நான் நன்மைகளாக மாற்றிவிட்டேன். எதன் காரணமாக? என் மீது தவக்குல் வைத்ததின் காரணமாக, என் அருளின் மீது நம்பிக்கை வைத்ததின் காரணமாக. உலகத்திலே நீ சொல்லி வாழ்ந்த அந்த கலிமாவினுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலே ஓரளவிற்கு நீ வாழ்ந்ததின் காரணமாக உன்னுடைய இந்த கலிமா, என்னுடைய தவக்குல் உன்னுடைய பாவங்களை மன்னித்து விட்டது என்பதாக சொல்கின்ற பொழுது அந்த அடியான், யா Allah, என்னுடைய சிறிய பாவங்களை பார்த்ததை பயந்து விட்டான், நடுங்கி விட்டான், என்னுடைய பெரிய பாவங்கள் நிலைமை என்னாகும் என்று சொல்கின்ற பொழுது இறைவன் சிரித்தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதனை சொல்லுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சகாபாக்களுக்கு மத்தியிலே இவர்களுடைய அந்த நிலைமையை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள் என்பதாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். மற்றொரு அடியான் அழைக்கப்படும். 90% அவனிடத்தில் பாவம் தான் இருக்கும், 10% தான் அவனிடத்தில் நன்மைகள் இருக்கும். இறைவன் சொல்லுவான், இவர்களை நரகத்திற்கு இழுத்து செல்லுங்கள் என்பதாக சொல்கின்ற பொழுது அவன் திரும்பி திரும்பி பார்த்த வண்ணமாக செல்வான், திரும்பி திரும்பி பார்த்த வண்ணமாக செல்வான். இறைவன் மலக்குகளுக்கு கட்டளையிடுவான், அவர்களை அழைத்து கொண்டு வாருங்கள் என்பதாக. என்னுடைய அடியானே, உன்னை நரகத்திற்கு செல் என்பதாக சொன்னேன், ஆனால் என்னுடைய முகத்தை பார்த்த வண்ணமாக திரும்பி திரும்பி தயக்கத்துடன் செல்கின்றேன் என்கிற சொல்கின்ற பொழுது எங்களுடைய மூத்த உலமாக்கள் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், உலகத்திலே இறைவா நீ எந்த அளவுக்கு ரஹமத்துடையவன், எந்த அளவுக்கு பரக்கத்துடையவன் என்பதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். நீ 70 தாயுடைய பாசம் கொண்டவனாக இருக்கின்றாய். உலகத்திலே இருக்கக்கூடிய என்னுடைய ஒரு தாய் என்னை நரகத்தினுடைய அந்த உலகத்தினுடைய நெருப்பிலே போடுவதற்கு என்னை விரும்புவாளா?
என் மீது நீ 70 மடங்கு பாசம் உள்ள நீ, 99 ரகமத்துகளை தன் பக்கமாக வைத்துக் கொண்டிருக்கின்ற ரப்பு நீ என்னை நரகத்தில் போடுவியா என்று சொன்ன அந்த வார்த்தை இறைவனுடைய உள்ளத்தை பற்றியது. இறைவன் சொன்னான், இவரை நீங்கள் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்பதாக. அல்லாஹ்வின் ரஹமத்தின் மீது நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. மறுமையிலே, அதாவது இறைவன் இதை சொல்கின்றோம் என்று சொன்னால் நாமும் மறுமையில் சென்று கொள்வோம், அல்லாஹ்வின் ரஹமத்தின் மீது நாம் அளவுகோல் காட்டுவோம், அங்கு வெற்றி அடைந்து விடுவோம். இதையெல்லாம் இறைவன் தன் ரஹமத்தினுடைய அருளை பற்றி சொல்லி காட்டுகின்றான். எல்லோருக்கும் இந்த மாதிரி கிடைக்கும் என்பதாக சொல்லவில்லை. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 70,000 பேர் கேள்வி கணக்கு இன்றி நாளை மறுமையிலே சொர்க்கம் செல்வார்கள். யார் அவர்கள்? தன்னுடைய கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் துன்பத்திலும் எல்லா நிலைமைகளிலும் Allah வை ஞாபகம் வைத்துக் கொண்டவர்கள். அழியக்கூடிய இந்த உலகத்திலே அழிவே இல்லாத முடிவே இல்லாத ஒரு வாழ்க்கைக்காக தயாரிப்பு செய்தார்களே, அவர்கள் செல்வார்கள். எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் அந்த நபர்கள் சொர்க்கத்தில் செல்வார்கள். அப்படிப்பட்ட நபர்களாக நாம் மாற வேண்டும். அப்படிப்பட்ட நபர்களாக நாம் மாறுவதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். உலகம் என்பது ஏமாற்றம் வீடு என்பதாக இறைவன் சொல்கின்றான். உலகம் என்பது குழந்தைகள் கட்டி விளையாடக்கூடிய வீட்டை போன்று என்பதாக, அவர்கள் கட்டக்கூடிய வீடினுடைய அந்த மண்ணால் செய்யப்பட்ட வீடு, ஆனால் உள்ளத்திலே கோபுரத்தை கட்டிவிட்டோம் என்பதாக குழந்தைகள் நினைப்பார்களே, அதை போன்று நான் நினைத்து விடக்கூடாது. மறுமை இந்த உலகம் என்பது இந்த குழந்தையை கட்டி விளையாடக்கூடிய அந்த வீட்டை போல இந்த உலகம் என்பது ஒரு அலங்காரமானது. ஆனால் இந்த அலங்காரம் அழியக்கூடியது, இந்த அலங்காரம் முடியக்கூடியது, இது சொற்பமானது. ஆனால் மறுமை என்பது முடிவில்லாது, மறுமை என்பது நிரந்தரமானது. அப்படிப்பட்ட நிரந்தரமான வாழ்க்கையில் ஒவ்வொரு நபர்களும் வெற்றி அடைய வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் எங்களுடைய மூத்த உலமாக்கள் சொல்வார்கள், ஒரு நபரை பார்த்து இறைவன் கூறுகின்றான், இவர்களுடைய பாவம் அதிகமாக இருக்கின்றது, நரகத்திற்கு இழுத்துச் செல்லுங்கள் என்பதாக சொல்கின்ற பொழுது அவர் வேகமாக ஓடுவாராம், வேகமாக ஓடுகின்றார். இறைவன் கேட்கிறார், என்னுடைய அடியானே, நான் ஒன்றும் உன்னை சொர்க்கத்திற்கு செல் என்பதாக சொல்லவில்லை, நான் உன்னை நரகத்தினுடைய படுகொலைக்கு தூக்கி வீசலுங்கள் என்பதாக சொல்லுகின்றேன். மலக்கு உங்களை அழைப்பதற்கு முன்பதாக நீங்கள் ஓடுகின்றீர்கள் நரகத்திற்கு என்பதாக சொல்கின்ற பொழுது, இறைவா, நான் விளங்காதவனாக இருந்து விட்டேன், மடையனாக வாழ்ந்து விட்டேன், இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்னை இருளிலே ஆழ்த்தி விட்டது, உன் அருளை விட்டு நான் தூரமாகிவிட்டேன், இப்பொழுது நான் உன்னை பார்த்து விட்டேன், ஆனால் இங்கும் கூட நான் உன்னுடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்க்கவில்லை என்று சொன்னால், உலகத்தில் தான் உன் வாழ்க்கையை உன்னுடைய பேச்சை நான் கேட்கவில்லை, இங்கேயாவது உன் பேச்சை கேட்போமே என்ற அந்த ஆசையிலே நான் நரகத்தின் பக்கமாக ஓடினேன். இந்த வார்த்தைகள் இறைவனுடைய உள்ளத்தை தடாவியது. இறைவன் கூறினான், இவருக்கும் நீங்கள் சொர்க்கத்தின் பக்கமாக இவரை அழைத்துச் செல்லுங்கள் என்பதை Allah சுப்ஹானஹு வ தஆலா கூறினான் என்பதையும் நம்முடைய மூத்த உலமாக்கள் குர்ஆனுக்கு விரிவுரை சொல்கின்ற பொழுது, அல்லாஹ்வின் ரஹ்மத்தையும் தயாளத்தையும் பற்றி பேசுகின்ற பொழுது இவ்வாறெல்லாம் எங்களுக்கு சொல்லி காமித்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் ரஹ்மத்தை இறைவன் கூறுகின்றான், தன்னுடைய கலாம் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொல்லி காட்டினார்கள், அல்லாஹ்வின் ரஹ்மத்தை ஒருபோது நீங்கள் குறைவாக நினைத்து விடாதீர்கள் என்பதாக சொன்னார்கள். 100 கொலை செய்தவனுக்காக வானத்தில் இருந்து இறைவன் மலக்கை இறக்கினான். அவருடைய இறப்பினுடைய விகிதத்தை, கால அளவுகளை, அதாவது அந்த நிலத்தை அளக்கின்ற பொழுது இறைவன் நல்ல, அதாவது அவன் தௌபா செய்வதற்காக வந்தான். அவன் 100 கொலை செய்தவனுக்கு கூட அவன் தௌபா செய்யக்கூடிய எண்ணத்தில் வந்ததன் காரணமாக இறைவன் அந்த நிலப்பரப்பை அதிகமாக்கி அவன் நடந்து வந்த பகுதி குறைவாக இருந்தது. அது அதாவது அவனுக்கு அந்த நடந்து வந்த பகுதியை அதாவது குறைவானதாக ஆக்கி அவன் செல்லக்கூடிய பகுதியை அதிகமாக்கி இறைவன் அவர்களை வெற்றிசாலியாக மாற்றி காட்டினான். யார் இறைவனின் பக்கமாக மீள வருகின்றோமோ, நாம் ஒரு அடி எடுத்து வைத்தோம் என்று சொன்னால் இறைவன் நம் பக்கமாக வருவதற்கு தயாராக இருக்கின்றான். சொல்லுவார்கள், இறைவனின் பக்கமாக நான் நடந்து சென்றால் இறைவன் ஓடி வருவதற்கு தயாராக இருக்கின்றான். நாம் இறைவனை நினைக்கின்ற பொழுது, நாம் தனியாக நினைக்கின்ற பொழுது இறைவன் உயர்தரமான மலக்குகளின் கூட்டத்தில் நம்மை நினைவு கூறுகின்றான். நாம் இறைவனை ஜமாத்தாக கூட்டமாக நினைவு கூறுகின்ற பொழுது Allah அனைத்து மலக்குமார்களுக்கு மத்தியிலே நம்மை பற்றி நினைவு கூறக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் இறைவன் பக்கமாக நடந்து வந்தோம் என்று சொன்னால் ஓடிவதற்கு இறைவனுடைய அருளின் வாசல்கள் நமக்காக தயாராக இருக்கின்றது. அப்படிப்பட்ட அருளை நனையக்கூடிய நபர்களாக நான் மாற வேண்டும். எந்த நிலைமையிலே இறைவன் மீது தவக்குலில் நமக்கு சந்தேகம் வந்து விடக்கூடாது. அல்லாஹ்வின் அருளை பற்றி எந்த நிலையிலும் நாம் மாற்றம் அடைந்து விடக்கூடாது. ஒரு முஸ்லீம் எல்லா நிலைகளையும் இறைவன் மீது தவக்குல் வைக்க வேண்டும், நம்பிக்கை வேண்டி வைக்க வேண்டும். அவன் ரஹமத்தை குறைத்து மதிப்பிடக்கூடாது.